சார், நீங்க வீடு கட்டி முடிச்சது உங்களுக்கு பெரிய சாதனையோ இல்லையோ, எனக்கு பெரிய சாதனையா இருக்கு.
என்ன சாதனைங்கிறேன், இனிமேதான் இருக்கு எங்களுக்கு சோதனையே.
ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டாங்கிறத உங்களை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு வீடு பூர்த்தி ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் உங்ககிட்ட இருக்கிற நல்ல மனசு தானே தவிர பணம் காசு இல்லை. எத்தனையோ பாதியில நின்று போன கட்டடங்கள் முடிக்கவே முடியாம முடிஞ்சதை கொடுங்கன்னு காசை வாங்கிக்கிட்டு கைமாத்தி விட்ட கட்டிடங்கள் எத்தனையோ நான் என் சர்வீஸ்ல பார்த்ததுனால நான் சொல்றேன். உண்மையிலேயே நீங்க சாதிச்சிட்டீங்க சார். இன்னும் சொல்ல போனா உங்க உண்மை தான் உங்களை சாதிக்க வச்சிருக்கு. எப்பவுமே உங்க ஃபைனான்ஸ் பொசிஷனை மற்ற பார்ட்டிங்க மாதிரி மறைக்காம ஓப்பனா என்கிட்ட சொல்லுவீங்க. நம்ம கிட்ட சம்பளம் வாங்குற இன்ஜினியர் தானே, இவங்கிட்ட எதுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு நீங்க ஈகோ பார்த்ததே இல்லை.
<laughs> நாங்க யதார்த்தமாவே இருந்து பழகிட்டோம்.
அது பெரிய பலம் சார்.
ரொம்ப சந்தோஷம் சார். இதுல நீங்க கேட்ட பணம் இருக்கு.
ஓகே சார்.
பேலன்ஸ் அமௌண்ட்டை கிரகப்பிரவேசம் அன்னைக்கு கொடுத்துட்றேன்.
ஆ,
என்ன சார் அப்படி பாக்குறேன்? கிரகப்பிரவேச தண்ணிக்கு மட்டும் எப்படி திடீர்னு பணம் வரும்னு யோசிக்கிறேளா? உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்ன சார், எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்ல பாதி பேர் வர்ற மொய் பணத்தை நம்பியே ஃபங்க்ஷனை வச்சு நடத்தி முடிச்சிருவோம்.
நீங்க எப்ப கொடுக்குறீங்களோ அப்ப நான் வாங்கிக்கிறேன் சார். ஏன்னா நீங்க எப்படியும் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும்னா அதுவே எங்களுக்கு போறோம்.
இருக்குமா? வரேம்மா, வரேன் சார்.
வாங்க.
வாங்க சார்.
எல்லாம் கரெக்டாக எடுத்து வந்திருக்கீங்களா?
எடுத்துட்டு வந்திருக்கோம் சார்.
சார், வரதராஜன் சார் இருக்காரா?
வரதராஜன் சார், உங்களை பார்க்க கிளைண்ட் வந்திருக்காங்க.
வணக்கம் சார்.
வாம்மா, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
உங்களை பார்த்துட்டு போலான் தான்.
எப்பவுமே நீங்க என்கிட்ட சண்டை போடத்தானே வருவீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஏதோ ஆதங்கத்தில் உங்ககிட்ட நான் அப்படி பேசிடுறேன். மற்றபடி உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணுறதுல எனக்கு என்ன இருக்கு? ஒரு நிமிஷம் சார், இதில் மூவாயிரம் ரூபாய் பணம் இருக்கு.
எதுக்கு?
இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டாக உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு ஃபீஸாக நாங்கள் கொடுக்கணும்ல, வாங்கிக்கோங்க.
என்னம்மா வாக்குவாதம் பண்ண வரலன்னு வம்பு பண்ண வந்திருக்கியா?
வம்பு பண்ண வந்திருக்கேனா? என்ன சொல்றேன்?
நேத்து தான் உங்க அம்மா வந்து ஃபீஸ்னு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனாங்க. இப்ப நீங்க வந்து ஃபீஸ்னு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. இப்ப நான் இதை வாங்கிக்கிட்டதும் என்ன புடி புடின்னு புடிச்சுக்க போறீங்க. இப்பதானே அம்மா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டீங்க. இப்ப நான் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அதையும் வாங்கிக்கிறீங்க. ஏன் இப்படி பணம் பணம்னு அலையிறீங்கன்னு என்ன ஒரு வழி பண்ணத்தானே? இந்த மசால் வடைக்கெல்லாம் மாட்டுறதுக்கு இந்த வரதராஜன் ஒன்றும் சுண்டலி இல்ல, பெருச்சாளி. தாயி, நான் போயிட்டு வரேன்.
அம்மா ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்களா? அவாலாண்ட ஏது அவ்வளவு பணம்? அம்மா, நோக்கி இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு சொல்லுமா? உன்னாண்டதான் கேக்குறேன், எங்க இருந்து வந்துச்சு? உப்புக்கும் புளிக்குமே யோசிச்சுட்டு இருக்கச்சே, அவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு? முழுசா முள்ளங்கி பத்த மாதிரி ஐயாயிரம் ரூபாய் தூக்கி அந்த வக்கீலாண்ட கொடுத்துருக்கே, அது கூட நேக்கு தெரியாம. சொல்லுமா, எங்க இருந்து வந்தது அவ்வளவு பணம்?
அது அது வந்து அது அது நம்ம பணம் தாண்டி.
நம்ம பணம்னா நம்ம தோட்டத்து மரத்துல காய்ச்சி தொங்குச்சா எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு? இஞ்சிக்கும் கஞ்சிக்கும் இழுப்பறியா இருக்கிறனால தானே நானே வேலைக்கு போறேன். எனக்கு தெரியாம இந்த வீட்டுல என்ன நடக்குது சொல்லு. எங்க இருந்துமா வந்தது உனக்கு இவ்வளவு பணம்?
உன் சித்தி கொடுத்தா.
சித்தியா?
ஆமாண்டி, உன் ஜெகதா கொடுத்தா.
ஓ, மனசு சரியில்லை, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவ ஆத்துல போய் பிச்சை எடுத்துட்டு வரியா? அவ கால்ல மட்டும்தான் நமஸ்காரம் பண்ணியா, இல்ல அவ ஆத்துக்கார கால்லயே விழுந்தியா? எவ்வளவு பிச்சை போட்டா?
ஏண்டி பெத்த அம்மா வண்ட பேசுற மாதிரியா நீ பேசிட்டு இருக்க?
நீ பெத்த மகளாண்ட நடந்துக்கிற மாதிரியா நடந்துக்கிற? தொன்னைக்கு நெய் ஆதாரம், நெய்க்கு தொன்னை ஆதாரம்ன்ற மாதிரி நோக்குனா நேக்கு நீனு இந்த வீட்டுல இருக்கும். எனக்கு தெரியாம நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க?
நோக்கு தெரிய வேணான்னு பண்ணலடி, சொன்னா விடுவியா? அதான் இந்த பிரச்சனைய பேசி தீர்த்தடலான்னு போய் பேசி பார்த்தேன். அவன் அதே ஆணவம் அகங்காரத்தோட தான் பேசுறான். இவன் பேசுறதுல இம்மி அளவும் பிரயோஜனம் இல்ல. விதி விட்ட வழியேன்னு திரும்பி வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில ஜெகதா பார்த்துட்டு மாலை மாலையா கண்ணீர் விட்டா. உமா எப்படி இருக்கான்னு உருகினா. இந்த பணத்தை வச்சுக்கோங்கன்னு கொடுத்தா. நான் வேண்டவே வேண்டான்னு மறுத்தேன். என்ன உங்க தங்கையா நினைக்கிறேன்னா இத வாங்கிக்கோங்கன்னு அழுதா. அதுவும் இல்லாம இது உங்க பணம், உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து, உங்க சொத்தையும் சேர்த்து நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்னைக்கு இருந்தாலும் இது உங்களுக்கு சேர வேண்டிய பணம் தானேன்னு சொன்னா, உங்க பங்குல இருந்து வந்த பணம் தானே வாங்கிக்கோங்கன்னு கெஞ்சினா. அந்த க்ஷணம் நேக்கு அது நியாயமா தோணித்து மறுக்க முடியாம நான் வாங்கிட்டேன். மத்தபடி மான ரோஷத்துல நோக்கொன்னு குறைஞ்சவ இல்லடி உங்க அம்மா.
விற்கிறவன் கிடைச்சா வாங்குறவன் கிடைக்க மாட்டான், வாங்குறவன் கிடைச்சா விற்கிறவன் கிடைக்க மாட்டான். என்னடா பொழப்புது. ச்சே, இங்கே தானே வர சொன்ன. ரெட்டியா இருக்கார் மாதிரி தெரியுது.
<laughs>
என்ன குமார், ரொம்ப பிஸியா? பிடிக்கவே முடியல.
என்ன குடிக்கிறதுக்கு நான் என்ன அனிமலா? போன் பண்ணா வந்து பார்க்க போறேன். என்ன விஷயம் ரெட்டியார் சொல்லுங்க.
எல்லாம் நல்ல விஷயம்தான். போன வாட்டி பார்த்தப்ப ரியல் எஸ்டேட் எல்லாம் டவுன் ஆச்சுன்னு ரொம்ப நொந்து போய் பேசினாப்புல இருந்துச்சு.
ஆமா ரெட்டியார், இப்பெல்லாம் real estate business real estate business மாதிரி ஆயிப்போச்சு. ஏமாத்துறவனுக்கு தான் காலமா போச்சு. என்ன மாதிரி ஆளுகளை யார் நம்புறா ரெட்டியார்?
ரொம்ப நொந்து நொந்து போயிருக்காப்புல இருக்கு.
ஆமா ரெட்டியார்.
கவலைப்படாத, நான் உனக்கு பிசினஸ் தர்றேன்.
நீங்களா?
குமார், இந்த ரெட்டியாருக்கு இழகுன மனசுன்னு உனக்கு தெரியாது?
<laughs> தெரியாதே, யாருமே சொல்லலையே.
<laughs> இனிமே தெரிஞ்சுக்குவ.
ஆ
டிரைவர், அந்த டாக்குமெண்ட் எடுங்க. இந்தா, இதுல டாக்குமெண்ட் இருக்கு. இதுல உள்ள இடத்தை விற்கணும். நல்ல பார்ட்டியா பாரு, பெரிய கமிஷன் கிடைக்கும். ஓஹோன்னு வாழ்க்கை.
ரெட்டியார், இது மயிலாப்பூர்ல இருக்கிற காம்பவுண்டு தானே? இதை விற்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அதெல்லாம் எதுக்கு உனக்கு? காரியத்தை முடிச்சமா காசை வாங்கி பையில போட்டமான் இருக்கணும்.
அப்ப காம்பவுண்ட்ல காலங்காலமா குடியிருக்கிறவங்கள காலி பண்ணி ஆகணுமே, அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்களா?
<laughs> முப்பது வருஷமா குறைஞ்ச வாடகைக்கும் வாடகையே கட்டாம குடியிருந்து பழகுனவங்களை காலி பண்ணுனா காலி பண்ணுவாங்களா?
ம்
நாம தான் காலி பண்ண வைக்கணும். காலி பண்ணலன்னா காலி பண்ணிட வேண்டியதான். விஷயம் வெளியே தெரியாம கச்சிதமா முடிச்சுடு. லம்பா கவனிக்கிறேன். ம், என் கூட டிராவல் பண்ணு, நீ எங்கேயோ போயிடுவ. பாய் பாய்.
ஆ ஆ ஆத்தாடி, ரெட்டியார் பெல்லா பயலா இருக்கானே, குருவி கூட்ட கலைக்க சொல்றானே. ச்சே, இத பத்தி பரத்துக்கிட்ட முதல்ல போய் சொல்லி ஆகணும்.
ஆ, நான் தான்ப்பா ஏகலைவன் தான் பேசுகிறேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மார்ச்சரி பார்த்துட்டியா? ஸ்டான்லியில் போய் பாரு. அப்புறம் ராமச்சந்திரா மெடிக்கல் சென்டர்லையும் போய் பாரு. Okay okay, go ahead. Auto வருமா?
ஆ வாங்க சார், வாங்க உட்காருங்க போலாம். எங்க போகணும் சார்?
நீங்கள் எங்கே போகணும்?
என்ன சார் இது, ஆட்டோக்காரனை பார்த்து நீங்க எங்க போகணும் கேட்குறீங்க?
நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளுப்பா.
கொஞ்சம் இல்லை சார், ரொம்பவே வித்தியாசமான ஆளா இருக்கீங்க. உட்காருங்க.
சரி போலாமா?
ஆ ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட்டை கட் பண்ணிக்கிறேன்.
ஆ போங்க. தினமும் சிட்டி ஃபுல்லாக சுற்றுவீங்களோ?
சிட்டி ஃபுல்லாக இல்லை சார், நம்ம ஏரியா வந்து சென்ட்ரல் மெட்ராஸ் சவுத் மெட்ராஸ் மட்டும்தான் சார். அதுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருப்பேன்.
தினமும் ஆயிரக்கணக்கான மனுஷங்களை பார்ப்பீங்க இல்லையா?
<laughs> அதை ஏன் சார் கேட்குறீங்க? ஏகப்பட்ட பேரை பார்ப்பேன். வித்தியாசமான ஆளுங்க, விவகாரமான ஆளுங்க, வில்லங்கமான ஆளுங்க, இப்படி நிறைய பேர். இதெல்லாம் எதுக்கு சார் கேட்குறீங்க? இது என்ன கருத்து கணிப்பா? நீங்கள் என்ன ப்ரெஸ்ஸா?
ப்ரெஸ் இல்லை, ஆனால் ப்ரெஸ் மாதிரி.
மாதிரியா?
இந்த ஃபோட்டோ இருக்க பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?